அருமையான நாட்டுக்கோழி பிரியாணி விறகடுப்பில் பெரிய டபரா வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போது நானூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே பட்டை வகைகள் சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய பிளேட் நிறைய நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம், அதாவது ஒரு அரை கிலோ அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா என் கண்ணாடி பதம் மாறி வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே கைவிடாமல் நல்லா கலந்து விடணும். அப்போ தான் நல்லா அடியில் ஒட்டாமல் சூப்பராக பக்குவமாக இருக்கும். இப்போ முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி பழத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் கரையிறதுக்குள்ளார மூணு பெரிய வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு நல்லா விழுத அரைச்சிட்டு வந்து தக்காளி கரைஞ்சதுக்கப்புறம் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை நேரத்தில் இருக்கிற பேஸ்ட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா கமகமான வாசனை வந்துட்டுருக்கையிலே தீயை நல்லா எரிய வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடியில் ஒட்டாமல் கலந்து விடுங்க. இப்போ ரெண்டு கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி கழுவி வச்சுருந்ததையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காவது இந்த மசாலாவோடு நல்லா வதக்கி விடலாம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, அப்புறமா வந்துட்டு கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவையான கல்லுப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கிறதுனால ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்காவது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தீ இப்போ நல்லா தலை தலை நெரிஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் பொடியை நறுக்குன புதினா கொத்தமல்லி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்ச அந்த பேஸ்ட்டில் இருக்கிற தண்ணி மட்டும் கலந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி திக்காகவே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒருவேளை ரொம்ப தண்ணி கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வேக விடுங்க. அடிக்கடி கலந்து விட்டு மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வேக விட்டுருங்க. கறி முக்கால் பாகம் வெந்துருச்சா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், நல்லா முக்கால்வாசி வெந்து வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். அதனால் ரெண்டு கிலோ அரிசி அளவு எடுத்துக்கிட்டதுனால அதே பாத்திரத்தில் ஒன்றரை பாத்திரம் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மூடி போட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு வேக விட்டாச்சு. இப்போ கறி நல்லா வெந்து வந்தாச்சு. நல்லா கமகமான வாசனையும் வந்தாச்சு. இந்த அளவுக்கு மேலே எண்ணெய் ஃபுல்லாக தெளிஞ்சு பிரிஞ்சதுக்கப்புறமா கறி நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உப்போ ஏதாவது வேணும்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மிளகு தூளையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஊற வச்சிருந்த அரிசியும் இது கூட சேர்த்து கலந்து விட்டு கொதிக்க விட்டுறலாம். இந்த அளவுக்கு டைட்டாகி வந்ததுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு, அதாவது நம்ம அளந்து ஊற்றின அந்த பாத்திரத்தில் கால் கப் அளவுக்கு எடுத்துக்கிறோம். தேங்காய் பால் வந்து ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி நல்லா வெந்து வந்து பதமாக வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மூடி போட்டு தம் போடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் லெமன் ஜூஸையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா திக்காகி தண்ணியெல்லாம் சேர்ந்து வந்துட்டு சாதமெல்லாம் நல்லா மலர்ந்து வேக ஆரம்பிக்கும் போது இந்த அளவுக்கு நல்லா அடியொட்டி கிளறி விட்டு இந்த அளவுக்கு அமுத்தி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க.
பரப்பி விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு நம்ம கீழே இருக்கிற எரியிற தீயை அணைச்சிட்டு கங்கா வச்சுக்கணும். மிச்ச கங்கு எடுத்து தட்டுலையும் போட்டு இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு தம்மில் விட்டுறணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை ஓப்பன் பண்ணி சாதத்தை அடியிலேருந்து நல்லா கலந்து விடணும். கீழே இருக்க சாதமெல்லாம் மேலே வர்ற மாதிரி பிரியாணி மொத்தமாக கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டு திரும்ப இதே மாதிரி அமுத்தி விட்டுட்டு திரும்ப ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தோன்னா நல்ல பதமான டெக்ஸ்சரில் சூப்பரான கமகமகிற நாட்டுக்கோழி பிரியாணி தயாராகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு சேர்ந்து சாப்பிடும்போது இந்த மாதிரி குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக வீட்டு குழம்பு மிளகாத்தூளையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.